எண்ணூரில் அனைத்து வகையான பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்படக்கூடிய மருத்துவ முகாமை உடனடியாக நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னை எண்ணூர் சின்னக்குப்பம் பெரியகுப்பம் பகுதியில் தனியார் உரச்சாலையில் இருந்து அமோனியா கசிவு ஏற்பட்டது. இந்த ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி சென்னை எண்ணூரில் தொடர்ந்து 8வது நாளாக மீனவ மக்கள் போராடி வருகின்றனர். அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் நேரில் ஆதரவு தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 9ஆம் தேதி விசிக சார்பில் பொதுமக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் செய்ய இருப்பதாக தெரிவித்தார். மேலும் அனைத்து விதமான பரிசோதனைகளையும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் இப்பகுதியில் மருத்துவ முகாமை விரைவில் நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
அரசே முன்வந்து இதனை செய்ய வேண்டும். அனைத்து வகையான பரிசோதனைகளையும், உடல்நலம் குறித்த பரிசோதனைகளையும் செய்ய வேண்டும். அவர்களுக்கு உரிய சிகிச்சையையும் அளிக்க வேண்டும். இது அரசுக்கு ஒரு கோரிக்கையாக நான் முன்வைக்கிறேன். அனைத்து துறைகளை சார்ந்தவர்களும் இதில் உடனடியாக தலையிட வேண்டும். முதல்வர் தலைமையில் இது குறித்து ஆய்வுக் கூட்டம் ஒன்றை நடத்த வேண்டும். அமைச்சர்கள், அதிகாரிகள், இந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் என்று அனைத்து தரப்பினரையும், பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அனைத்து தரப்பையும் ஒருங்கிணைத்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது.